தினேஷே,
என்னப்பா?
போய் கடையில் போய் நூறுரூவாய் பெட்ரோல் வாங்கினாரியா?
சரி வாங்கின்னு வரேன்பா.
வண்டிக்கு பெட்ரோல் ஆயிடுச்சு, வாங்கினா போ.
சரி.
ஹலோ,
ஐ காசு எவ்வளோ இருக்குன்னு தெரியலையே. இருபது இருபது பத்து, ஐ ஐம்பது ரூபா ஆகுது.
ஐ நூறுரூபா யாது தெரியலையே, நம்ம எடுத்துன்னு போயிடுவோம்.
நூறுரூவா பெட்ரோல் வாங்க வந்து நம்மளுக்கு ஐம்பது ரூபா கிடச்சிச்சு. அந்த ஐம்பது ரூபாவில் எதனா வாங்கிக்கலாம். அப்பா கொடுத்த நூறுரூபா, இது ஒரு ஐம்பது ரூபா, மொத்தம் நூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு. இந்த ஐம்பது ரூபாவில் எதனா வாங்கிக்கலாம்.
ஹலோ, என்னடா பண்ணுற? ஆ ம் சரி வேடா, அப்புறம் பண்ணுறேன். ஐயோ காசை காணுமே, எங்கே பாக்கெட்டில் வச்சு ஐம்பது ரூபா காணுமே, காசை காணுமே. வந்து ஏ மாதிரி தேடும்.
என்ன போனவன் திரும்பி வரான், வந்து காசுக்குன்னு கேட்பானோ?
தம்பி, நீ இந்த பக்கம் தானே பார்க்குற?
ஆமாண்ணா.
என் ஐம்பது ரூபா காணும் பார்த்தியா கீழே?
இல்லைண்ணா பார்க்கல, நானே இப்போ தான் நான் வரேன்.
சரி, எங்கன்னா கிடைச்சா கொடுப்பா அப்படி.
ஆ சரிண்ணா. யார் பாது காலைல நூறுரூவாய்க்கு பெட்ரோல் தாப்பா.
என்ன போவானா? சரிப்பா.
இன்னும் ஐம்பது ரூபா தான் இருக்கு. இன்னும் ஐம்பது ரூபா தான் இருக்குது, நூறுரூபா காணும். இது வரைப்பா வரேன்.
யாராமா சாகரை காலங்காட்டமே வந்து இம்சை பண்ணிட்டு போகிறான்.
ஐயோ நூறுரூபா காணுமே, எங்கே போயிடுச்சுன்னு தெரியலையே. எனக்கு தான் தேடி பார்க்கலாம். அண்ணா என் நூறுரூவா காணும்ண்ணா, பார்த்தீங்களாண்ணா?
ம் சொல்லுப்பா. இல்லைப்பா, என் ஐம்பது ரூபா நான் இப்போ தான் தேடின்னு வரேன், கிடைக்கல.
நானா எத்தனை தான் கொடுத்துருங்கண்ணா, அதை வச்சு தானே பெட்ரோல் வாங்கினேன். என் அப்பா திட்டுவாங்க.
நானே என் ஐம்பது ரூபா வேணும்னு தேடி நீ வந்து நூறுரூபா கேட்குறேடா.
நானா எத்தனை தான் கொடுத்துருங்கண்ணா, அதை வச்சு தானே பெட்ரோல் வாங்கினோம். என் அப்பா திட்டுவாங்கண்ணா.
வெறுப்பேத்தாத, ரெடி போடா.
ஒருவேளை அவர் ஐம்பது ரூபா காணும்னு சொல்லிட்டு தான் என் நூறுரூவா எடுத்து வச்சுக்கிறாரோ? அவர் ஐம்பது ரூபா கொடுத்துடலாம், என் என் நூறுரூவா கொடுத்துருவாரு.
நானா
என்னடா வேணும் உனக்கு? நானே என் காசு இல்லைன்னு தேடிங்க இருந்தேன். இங்கே காசு தொலைச்சிட்டு வந்து ஏன்டா என் தாக்கா ஆத்துங்கிற?
இந்தாங்கண்ணா உங்கள் காசு ஐம்பது ரூபா, என் நூறுரூவா வச்சுருந்து தந்துடுங்கண்ணா.
பாவி டேய், என் காசு நீ தான் எடுத்து வச்சிருந்தியா? கேட்கும் போது இல்லைண்ணா.
நான் அதாண்ணா உங்கள் காசு கொடுத்துட்டேன்ல, என் காசு வச்சுருந்தா கொடுத்துருங்கண்ணா.
இல்லைப்பா, நான் எடுக்கலப்பா.
என் காசு வச்சுருந்தா கொடுத்துருங்கண்ணா.
அமைதியாக போயிடா, வெறுப்பேத்தின்னு இருக்காதுடா. டேய் சும்மா வெறுப்பேத்தின்னு இருக்காதுடா, டேய் போடா.
நாண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா, காசு வச்சுருந்தா வச்சுருந்தா கொடுத்துருங்கண்ணா.
டேய் போடா.
ஐயோ ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இருந்த நூறுரூபாயை விட்டேனே. இப்போ நான் போய் அப்பா கிட்ட எப்படி சொல்லுவேன்?